Dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து 7 சக்ராஸை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இந்த 7 சக்கரங்களோட பணிகள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ வந்து டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு 2 சக்கரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்மளோட பார்க்க போகிறது மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரத்தோட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு மற்றும் பாதுகாப்பு உணர்வு. உணவுனா நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள், சாப்பிட்றதுக்கும் நம்மளோட பாடியை வந்து ரெஸ்டில் வைக்கிறதுக்கும் முக்கியமான பணியை செய்யக்கூடியது வந்து இந்த மூலாதார சக்கரம் தான். இதோட கலர் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம். ஸோ இந்த மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுனால நம்மளோட பாடியில் இது வந்து ரூட் சக்கரான்னு சொல்லுவாங்க. நம்மளோட உடம்புல இருக்க மற்ற சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்கரம். இது எனர்ஜியை வந்து எடுத்து, அதாவது இந்த பிரபஞ்சத்துலேருந்து இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்து நம்ம பாடியில் கனெக்ட் பண்ணி மற்ற சக்கரங்களுக்கும் வந்து இந்த சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த சக்கரம் செய்யுது. ஸோ இந்த சக்கரம் கரெக்டாக இருந்தால் தான் சரியான தூக்கம், சாப்பாடு, பய உணர்வு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடியது இந்த மூலாதார சக்கரம். நிறைய பேருக்கு வந்து அன்செக்யூர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மூலாதார சக்கரம் வந்து ப்ராப்பர் அலைன்மெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் அன்செக்யூர், அது ஒரு மாதிரி பயம், பதட்டம், சரியாக சாப்பிட மாட்டாங்க, இன்சோமினியா, இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து எதனால தான் வந்து வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் தியான முறையில் வந்து இதை சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு சரியான ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட யோகா, மெடிடேஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அதில் இருக்க